இந்த பூமியில பளிங்குல உட்கார்றது என்னுடைய வேலை கிடையாது. இந்த பூமியில அரண்மனைக்குள்ள உட்கார்றது. இயேசுநாதர் எந்த அரண்மனையில போய் உட்கார்ந்தாரு? எந்த அரண்மனையில உட்கார்ந்தாரு? ஒருத்தன் கூப்பிட்டான், ஏரோதுன்னு ஒருத்தன், வர சொல்லுங்க, வர முடியாதுன்னு போய் நரிக்கிட்ட சொல்றாரு. இப்படி சொல்றீங்க? ஏரோது கூப்பிட்டா, ஏரோது உனக்கு தான் ஏரோது கூப்பிட்டா. ஏன்? ஏரோதோட அரண்மனை சூப்பரா இருக்கும். உங்களுக்கு தெரியுமா ஒரு விஷயம்? ரெண்டாவது தேவாலயம் இருக்குல்ல, இயேசு வந்தார்ல, அந்த அந்த தேவாலயத்தை கடைசியாய் புதுப்பித்து கட்டினது ஏரோது தான். அந்த ஆலயத்துக்கு ஒரு பேர் உண்டு, தி டெம்பிள் ஆஃப் ஏரோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏரோதின் ஆலயம்னு பேர் அதுக்கு உண்டு. அப்படி ஏரோதோடைய ஆலயமே அப்படி இருக்கும், அரண்மனை எப்படி இருக்கும் பாருங்க. ஆலயத்தை சாலமோன் கட்டினாரு, ஆனா அரண்மனையை பெருசா கட்டினாரு. அப்ப ஏரோதோடைய அரண்மனை எப்படி இருக்கும்? அரண்மனைக்குள்ள கூப்பிடுறாங்க, உங்களை அரண்மனை சாப்பாடு, ராஜ சாப்பாடு. இயேசுநாதரோட மைண்ட்ல என்ன இருக்கு தெரியுமா? என்ன ஏரோது பெரிய அரண்மனை கட்டிட்ட, நான் பரலோகத்தையே பார்த்தவன், நான் பரலோகத்தின் தேவன். நீ வச்சிருக்கிற அரண்மனை எவ்வளவு பெருசு இருக்குமா இருக்காதா? இன்னைக்கு அந்த அரண்மனை இல்ல, ஆனா என் பரலோகம் என்னைக்கும் நிக்கும். அதுக்கு நான் ராஜா. இந்த எண்ணம் ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் வரணும். இந்த எண்ணம் வரணும். யார் தெரியுமா? நீ கூப்பிட்டோன்னா ஓடி வந்து ஐயா சோதரையா சோதரையான்னு சொல்ற ஆள் நான் கிடையாது. நான் யார் தெரியுமா? சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய சிங்காசனத்துல அவரோடு கூட உட்கார போகிறவன் நான். அதுக்குதான் அழைச்சிருக்கிறார் ஆண்டவர் என்ன. நீ மூணாவதா கொடுத்தா உன் வெகுமானம் உங்கட்டியா இருக்கட்டும். ஒருவேளை கர்த்தர் என்னை இரண்டாவதா உட்கார வைப்பார். ஒரு நாள் வரும், நான் நினைப்பேன் இது எனக்கு நிரந்தரம் அல்ல, இது கர்த்தர் தான் உட்கார வச்சாரு. ஆனால் ஒரு நாள் இங்கே விட்டு நான் நீங்கி போவேன், இந்த பூமியை விட்டு போவேன். எனக்கு நிரந்தரமான சிங்காசனம் ஒன்று இருக்கிறது, அங்க போய் அவரோடு கூட நித்தியமாய் நான் இருப்பேன். அந்த எண்ணம் நமக்கு வரணும்.